Casa Grand presents Kalyanamalai perfect match திருவிழா.
நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். தேடுவதை நிறுத்துங்க, தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
Pukkathurai Padmashri ஸ்வர்ண மஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் நடுவர் திரு ராஜாவின் தொடக்க உரை சென்ற வார தொடர்ச்சி.
செங்கல்பட்டு பெரும்பாலும் நாங்கள் ரயிலில் கிராஸ் பண்ணுற ஊர். செங்கல்பட்டு வந்துருச்சுன்னா சென்னைக்கு ரெடி ஆயிடுவோம். சென்னையில் ஏறினோம்னா செங்கல்பட்டு வந்தோன்னே தூங்க போயிடுவோம். எப்படியோ செங்கல்பட்டு எங்களுக்கு அந்த ஏரியை பார்க்கும்போது ஒரு அழகு. எங்கள் ஊர்லலாம் இவ்வளோ பெரிய ஏரி இல்லையே, அது எப்படி இந்த செங்கல்பட்டுக்காரங்க மட்டும் ஏரி எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க? ஏன்னா அதில் சில சமயம் போட்டு மாதிரியெல்லாம் போகும், எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த பகுதி, இந்த மாவட்டம் ஏரிகள் நிறைந்த மாவட்டம். அதுவே இந்த மாவட்டத்துக்கு பெருமை, ரொம்ப மரியாதை. இவ்வளவு ஏரிகள் எங்கேயும் இருக்காது. சுற்றி சுற்றி ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு, அத்தனையும் இருக்கிற பகுதி. சுதந்திரத்துக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னாங்க, வெள்ளைக்காரன் போயிட்டானா நம்ம தேசத்தில் தேனாறு பாயும் பாலாறு பாயும். நாங்கள் தேனாறு ஓடலை, பாலாறு மட்டும்தான் ஓடுது, அது இங்கே பக்கத்துலேயே ஓடுது.
இந்த செங்கல்பட்டுல இப்படி புதிய மண்டபத்தில் ஒரு அருமையான pattimandram. மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியா திகட்டாத இன்பத்தையா? அதாவது சொத்து நிறையா இருக்குது, சேர்த்துக்கிட்டோம்னா பிரச்சனை வருமா, சந்தோஷம் வருமா? இப்படி மண்டபத்தில் இந்த தலைப்பு கொடுக்கறதுக்கு தைரியம் வேணும். பணம் என்பது மனிதன் கண்டுபிடித்தது. அவன் கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல பணத்தை சொல்றாங்க. இறைவன் அப்படின்ற சிந்தனையும் அவன் தான் கண்டுபிடிச்சான்றாங்க. இந்த இரண்டில் கடவுள் கட்டுப்படுத்துவதை விட மனிதனை பணம் கட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்றாங்க. பணம் தான் மனிதனை ஆட்டி வைக்கிறது. அது பேச ஆரம்பித்தால் இந்த உலகம் அமைதியாகி விடுகிறது. காசு பேச ஆரம்பித்தால் உலகின் எல்லா மொழிகளும் அமைதியாக கைகட்டி கேட்கும். அதுதான் உண்மை. எல்லா வகையிலையும் செல்வத்தை சேர்க்கலாம். அந்த காலத்துல ரொம்ப காலம் முன்னாடி மாடுகள் செல்வமா இருந்திருக்கு. இப்ப கூட ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னா எரும மாடு அங்க பெரிய சொத்து. கல்யாணம் பண்ணணும்னா எரும மாட்டை கொடுத்து பொண்ணை கூட்டிட்டு வரணும். சில ஊர்களில் ஒரு காலத்துல உப்பு சொத்து மாதிரி இருந்திருக்கு. மாணிக்கம், வைரம், வைடூரியம் சொத்தாக இருந்திருக்கு. நிலபுலம் எல்லா காலத்திலையும் சொத்தா இருந்திருக்கு. காடு கரை, வீடு மனை சொத்தா இருந்திருக்கு. இப்போ நாம எங்க வந்திருக்கிறோம்? கிரிப்டோ கரன்சிக்கு வந்திருக்கிறோம். ஒரு காலத்துல நாணயம் இருந்தது. பிறகு ஃபியட் மணின்னு சொல்லுவாங்க. ஃபியட் மணினா அரசு கொடுக்கிற பவர். அதுல வந்தது தான் ரூபா நோட்டு. ரூபா நோட்டு வந்தது. தங்கம் வெள்ளி நாணயம் போய் அலுமினிய நாணயம் வரைக்கும் வந்தாச்சு. பேப்பர் கரன்சி வந்தது. விதவிதமாக பணம் சொத்து இருக்கிறது. சொத்துக்கு நிறைய வடிவங்கள் இருக்கு. இந்த செல்வத்தை சேர்த்தால் என்ன வரும்? தலைவலி தான் வரும் அப்படின்னு ஒரு 3 பேர். அதெல்லாம் இல்லைங்க, அதுதாங்க சந்தோஷம். உண்மையிலேயே தங்கம்னு பேர் வைப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா, அந்த காலத்துல தங்கம் குன்றிமணி கூட இருக்காது. மாணிக்கம்னு பேர் வைப்பாங்க. மாணிக்கம் என்ன நிறம்னு கூட அவனுக்கு தெரியாது. கம்பராமாயணம் படித்தவங்களுக்கு கோசல நாட்டை பற்றி ஒரு சின்ன குறிப்பு இருக்கும். கோசல நாட்டில் ஒரு கோழி என்ன செய்தான், குப்பையை கிளறுதான். குப்பையில் இருக்கிறதெல்லாம் மாணிக்கம், வைரம், வைடூரியம் மின்னுது. இது மின்னுற அந்த மாணிக்கத்தை பார்த்து குருவி கூட்டுல போய் வைக்கிறதுக்கு மின்மினி பூச்சியாக்கம்னு தூக்கிட்டு போய் கூட்டுல வைக்குதான் வெளிச்சத்துக்காக. அப்படி குருவிகள் குப்பையில் இருக்கிற கோழி கிளறிய மாணிக்கங்களை எடுத்து தேடி போய் மின்மினி பூச்சி என்று தவறாக எண்ணி கூட்டில் சேர்க்கிற நாடு கோசல நாடுன்னு கம்பன் சொல்றான். அப்ப எவ்வளவு சொத்து இருந்திருக்கணும். கற்பனை தான், சொத்து இருக்குல்ல, என்ன சேர்த்து வச்சீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்கல்ல. சேர்ப்பது அப்படின்றது கம்பீரம் தரும், அதுதான் என் மகிழ்ச்சின்னு ஒரு 3 பேர். இல்லைங்க, அதுதாங்க பிரச்சனைன்னு ஒரு 3 பேர்.
Kalyanamalai
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ணமஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? நடுவரின் தொடக்க உரை தொடர்கிறது.
இது தீராத தலைவலியே அப்படின்னு பேசுறதுக்கு திரு ராகவேந்திரன் அவர்கள், தமிழ் பேச்சு மேடைகளில் ரொம்ப பிரபலமாக வர்றவர், நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார், பரிசுகள் வாங்கியிருக்கிறார், நல்ல பேச தெரிந்த பிள்ளை ராகவேந்திரன் அவர்கள். அது எதுக்குங்க அப்படின்னு அவரோடு சேர்ந்து பேசுறதுக்கு புதுக்கோட்டை பாரதி அவர்கள். புதுக்கோட்டையில் ஒரு கம்பன் கழகம் வச்சிருக்கிறாங்க. 10 நாள் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஒரு நிகழ்ச்சி நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு மீரா மேடத்தில் கேளுங்க தெரியும். நான் கம்பராமாயணத்துக்காக 10 நாள் விழா நடத்துகிற ஒரு ஆற்றல் வாய்ந்தவர் புதுக்கோட்டை பாரதி அவர்கள். அவரும் சொல்றாரு, செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுதான், செல்வத்தை சேர்க்க சேர்க்க வில்லங்கந்தான் சொல்றதுக்கு அவங்க நிறைவாக அந்த அணியில திருமதி கவிதா ஜவஹர் அவர்கள். நிறைய மேடைகள், அவங்க பேச்சுக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டம் இருக்கு. அவங்க இன்னைக்கு சொல்றாங்க, செல்வம் வேண்டாம், தீராத தலைவலி. அது கைக்கு வந்துருச்சுனாலே சும்மா இருக்க விடாது, பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த 3 பேரும் தீராத தலைவலியே என்று தெம்பாக பேச வந்திருக்கிறார்கள். அதெல்லாம் இல்லையா, அது திகட்டாத இன்பம் தரும் சொல்றதுக்கு திரு பிரிட்டோ அவர்கள்.
பிரிட்டோ தம்பி அரசு துறையில பணியாற்றுகிறார், மதுரைக்காரர். எங்க ஊருங்க, எல்லாத்துலேயும் முந்தி நிற்கிறது நாங்கள் தான். நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்கன்னு எங்களை வந்து பார்த்தா தெரியும். அந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் கிளம்பி செல்வம் சந்தோஷம்னு பேசுறார் பாருங்க, அவர் தான் பிரிட்டோ. பேச்சாளர் வரிசையில் எப்பவுமே புதுமுகமாக ஒருத்தரால் இருக்க முடியும்னா அது சுஜித் தான். சுஜித் குமார் இருக்காரு, அவர் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில், ஒரு பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறார். அவருக்கு இருக்கிற வேலை பளுவுக்கு இந்த மேடைக்கு அவர் வர்றாருன்றதே ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி எங்களுக்கு. அதை விட ஒரு முக்கியமான வேலை அவர் பண்றார். வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு, எங்கெங்கோ கிராமங்களை தங்கி கிடக்கிற பிள்ளைகளுக்கு என்ஜினியரிங், ஆர்ட்ஸ் காலேஜ் இந்த மாதிரி உயர்ந்த கல்வி தருவதற்கு ஒரு அறக்கட்டளை வைத்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறார். எங்கள் pattimandram சமீபத்தில் தீபாவளிக்கு நடந்தப்போ bharathi baskar மேடம் வந்து கல்வி சிறந்த தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை பற்றி சொன்னாங்க. தமிழக அரசு செய்திருக்கிற ஒரு சிறந்த சேவை, கல்வி சேவையால் மிக வறிய குடும்பத்து பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு ஜப்பானிலும் தாய்லாந்திலும் போய் படிக்கிறார்கள். அதை நாங்கள் கண்ணால் பார்த்தோம்னு பேசினாங்க. அவங்க அந்த பேசினதை கேட்டு முதல்வரே அவர்களை அழைத்து பாராட்டினார் என்ற உண்மையை நான் இந்த மேடையில் சொல்கிறேன். ஒரு மேடையில் சொன்ன ஒரு செய்திக்காக முதல்வர் அழைத்து பாராட்டுகிறார் என்றால் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் புகழ்பெற்ற ஒரு பேச்சாளர் திருமதி bharathi baskar அவர். கம்பீரமான நடை, நல்ல தமிழ், எதிர்கட்சியை, எதிர்கட்சினா என்ன, எதிர் அணிய உண்டு இல்லைன்னு ஆக்குகிற வாதத்திறம். அதுலேயும் நான் அந்த பக்கம் இருந்தேன்னா அது வேற ரூபம், ரொம்ப நல்லா பண்ணிடுவாங்க. எல்லாத்த விட சனிக்கிழமைகளில் ஒரு ஆங்கில நாளிதழில் திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதுறாங்க பாருங்க, அது மிகப்பெரிய சாதனை. ஏறக்குறைய 150 வாரமாக அதை நடத்தி கொண்டிருக்கிறார். இவ்வளவு சிறந்த ஒரு பேச்சாளர். அவங்க சொல்றாங்க, மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தையே அப்படின்னு சொல்றாங்க. 6 பேர் தயாராயிட்டாங்க. என்னுடைய அனுபவத்தில் செங்கல்பட்டு மாதிரி நகரத்தில் நான் இதுவரை pattimandram பேசியதாக எனக்கு நினைவில்லை. பாப்பையா சார் தலைமையிலே நாங்கள் வந்ததாக நினைவில்லை. இந்த ஊருக்கு இதுதான் முதல் முறை. ஏறக்குறைய என்னோட அனுபவத்தில் ஒரு 30 ஆண்டு காலத்தை தாண்டி முதல் முறையாக செங்கல்பட்டு நகரத்திற்கு பட்டிமன்றத்தை கொண்டு வந்த Kalyanamalaiக்கு, சன் டிவிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி பட்டிமன்றத்தை தொடங்குவோம். மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியை என்று சொல்வதற்கு வருகிறார் தம்பி ராகவேந்திரன் அவர்கள். அவர்களை உங்கள் சார்பிலே அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியை பேச வருகிறார் திரு ராகவேந்திரன் அடுத்த வாரம்.
ஏங்க, பணம் மட்டும்தான் மதிப்பை தரும்னா சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு குபேரனை விட கூடுதலாக பணம் வச்சிருந்தவருங்க பட்டினத்தாரு. அந்த பணம் அவருக்கு மகிழ்ச்சியை தரல. வெறும் கோவணத்தோடு அவர் வீதிக்கு வந்து நின்னாருன்னா அதுதாங்க அவருக்கு மகிழ்ச்சியை தந்தது.
இப்ப எல்லாரும் அப்படியே போகணும்ன்றீங்க.
Kalyanamalai perfect match திருவிழா.
10,000 வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
2 நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு நடுவர் திருமதி bharathi baskar தலைமையில் கருத்தாழமிக்க pattimandram. நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க பேச்சரங்கம் மற்றும் மாலை 5:30 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.